Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு இரண்டு அளவைகள் பயிற்சி ரெண்டில் ரெண்டுக்குரிய கணக்குகளில் ஒன்று மற்றும் இரண்டுக்குரிய கணக்குகளை மட்டும் பார்க்கலாம். உங்களுடைய ஒன்றாவது கணக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வடிவங்களின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்கன்னு சொல்கிறாங்க. அடிஷ்னலாக என்ன சொல்கிறாங்கன்னா பையினுடைய மதிப்பு வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்னு வச்சு நீங்கள் கணக்கு போடணும். அப்போ கீழே கொடுக்கப்பட்டுள்ள வடிவங்கள்னு சொல்லும்போது இது ஒரு கம்பைண்டாக இருக்கும். அதாவது வே பல வித வடிவங்கள் ஒன்றாக சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரே கணக்கில் வந்து நம்ம ரெண்டு மூணு ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட புக்கில் முன்னாடி அட்டவணைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. வெவ்வேறு வடிவங்களுடைய பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா, சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இதை படிச்சுட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்றாவது கணக்கில் ஒன் ஒன்றில் வந்து ஒன்று பார்க்கலாம். இப்போ ஒன்றில் ஒன்று ஃபஸ்ட்டு கணக்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு செவ்வகம் கொடுத்துருக்குறாங்க. அந்த செவ்வகத்தில் உள்ளே கொஞ்சம் ஒரு இந்த ப பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன தெரியுது, இது வந்து பத்து மீட்டர், இது ஏழு மீட்டர். அப்போ வேறு வேறு அளவுகள்னு சொல்லும்போது நிச்சயமாக இது வந்து செவ்வகம். செவ்வகத்தில் கொஞ்சம் ஒரு அரைவட்ட அளவுக்கு உள்ளே கட்டாகி இருக்குது. அப்போ இதனுடைய பரப்பளவு சுற்றளவு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு செவ்வகத்தை எடுத்துக்கிறோம். செவ்வகத்தை பொறுத்தளவுக்கு நீளம் பத்து மீட்டர், அகலம் வந்து ஏழு மீட்டர். அடுத்து நீங்கள் அரை போடாதீங்க, வார்த்தையில எழுதிக்கங்க. எழுத்தில் அரை வட்டம் பார்க்குறோம். அரை வட்டத்தை பொறுத்தளவுக்கு இதிலிருந்து இது வரைக்கும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏழு மீட்டர். இதுலேருந்து இது வரைக்கும் ஏழு மீட்டர்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஏழு மீட்டர் தான். சரியா? இப்போ விட்டம் வந்து ஏழு மீட்டர். இந்த அரைவட்டத்தினுடைய விட்டம் வந்து ஏழு மீட்டர். அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் ஏழுனா இதுலேருந்து இது வரைக்கும் என்ன தான் ஏழு. அப்போ இந்த முழுசாக இருக்கிறது விட்டம். அப்போ இந்த சென்டர்லேருந்து இங்கே போகிறது தான் உங்களுக்கு என்னவா மாறும், ஆரமாக மாறும். அப்போ ஆரம் வேணும்னா ஏழு பை டூ மீட்டர், அதாவது ரெண்டால் வகுக்கணும். நம்ம ஏழு பை ரெண்டை வந்து வகுத்து மூணு புள்ளி அஞ்சுன்னு கூட வச்சுக்கலாம். இதனுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த இது வந்து அரை வட்டத்தின் சுற்றளவு. அரை வட்டத்தின் சுற்றளவுன்னு சொல்லும்போது வட்டத்தின் சுற்றளவு two pi r metre, two pi r அலகுகள்னு சொல்லுவோம். அப்போ இது அரை வட்டம்னு சொல்லும்போது அதில் பாதி டூ பை ஆர் பை டூன்னு சொல்லி போட்டுக்கிறோம். அப்போ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்னதான் வருது, வெறும் பை ஆர் மீட்டர்னு சொல்லி வருது. சரியா? உங்களுக்கு அரை வட்டத்தின் சுற்றளவு ஆக்சுவலாக வந்து பை ப்ளஸ் டூ இன்ட்டு ஆர்னு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. நான் இந்த இடத்துல வந்து அதை யூஸ் பண்ணுறதில்ல. முழு வட்டத்தினுடைய சுற்றளவில் ரெண்டு பகுதியை போட்டோம்னா அரை வட்டத்தின் சுற்றளவுன்னு சொல்லி பையார் கொண்டு வந்துடும். அப்போ இந்த வடிவத்தினுடைய மொத்த சுற்றளவு அப்படின்னு சொல்லும்பொழுது சுற்றளவுனா சுற்றி ஒரு ரவுண்டு வர்றோம், அதில் வருது. அப்போ இங்கே பத்து, இங்கே ஒரு ஏழு, இங்கே பத்துன்னு ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்னவா தான் இருக்குது ஏழு. ஆனால் இது என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரை வட்டத்தினுடைய சுற்றளவு வருது. அதனால தான் பத்து ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து ப்ளஸ் அரை வட்டத்தின் சுற்றளவு போல் நான் பையார் மீட்டர் போட்டுட்டேன். அப்போ பத்தும் ஏழு பதினேழு பத்து இருபத்தி ஏழு. இது வந்து பை ஆறுன்னு சொல்லும்போது ஆல்ரெடி அவங்க வந்து கணக்கில் வந்து பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு போட சொன்னாங்களா. அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு வந்து ஏழு ஏழு பை ரெண்டு வச்சுக்கிட்டேன் நம்ம. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஓ ரெண்டு ரெண்டு இங்கே அடிக்க போடும்போது பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இந்த ஏழை ஏழை கேன்சல் பண்ணிட்டோம்னா இங்கே ஒரு இருபத்தி ஏழு இருக்குது. இங்கே அடித்தது போக மீதி என்ன தான் இருக்குது, பதினொன்று இருக்குது. அப்போ இருபத்தி ஏழு பதினொன்று என்ன ஆயிடுது, முப்பத்தி எட்டு மீட்டர் ஆயிடுது. அப்போ இந்த வடிவத்தினுடைய பரப்பளவு சொல்லும் பொழுது என்னென்னா இந்த மொத்தமாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். இது ஃபுல்லாகவே என்னது ஒரு செவ்வகம். அப்போ இந்த செவ்வகத்தினுடைய பரப்பளவில் இவ்வளவு இடத்த இந்த இவ்வளவு இடத்த வந்து என்ன பிடிச்சி வச்சுக்குது, இவ்வளவு இடத்த வந்து இந்த அரைவட்டம் பிடிச்சி வச்சுக்குது. அப்போ மொத்த செவ்வகத்தின் பரப்பளவுலேருந்து இந்த அரைவட்டத்தினுடைய பரப்பளவை கழிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த மொத்த வடிவத்தினுடைய பரப்பளவு உங்களுக்கு கிடைக்கும். அதான் போட்டிருக்கேன், வடிவத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு செவ்வகத்தின் பரப்பளவு மைனஸ் அரைவட்டத்தின் பரப்பளவு. நம்மளுக்கு செவ்வகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா தெரியும், நீளம் பெருக்கல் அகலம் தெரியும், மைனஸ்க்கு மைனஸ் போட்டுக்கிறோம். அரைவட்டத்தின் பரப்பளவு அரை பை ஆர் ஸ்கொயர்டு. இப்போ நீளம் பெருக்கல் அகலம்னா நம்ம ஆல்ரெடி மேலே எழுதி வச்சிருக்கிறோம். வேணா நீங்கள் மறுபடியும் செவ்வகத்தின் நீளம் செவ்வகத்தின் அகலம்னு எழுதலாம். அப்போ செ நீளம் பெருக்கல் அகலம் பத்து பெருக்கல் ஏழு மைனஸ் அரைக்கு அரை போட்டுக்கிறோம், பைக்கு போல் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர்னா ஆறு வந்து ஏழு பை ரெண்டு. அப்போ ஆர் ஸ்கொயர்னா ஏழு பை ரெண்டு இன்ட்டு ஏழு பை ரெண்டு போடுறோம். ஒரு ரெண்டு ரெண்டு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த ஒரு ஏழை இந்த ஒரு ஒரு ஏழை கேன்சல் பண்ணிட்டேன். இங்கே பைத்தேழு என்ன ஆயிடுது எழுபது, மைனஸுக்கு மைனஸ் வருதா? அப்போ இங்கே ஒரு பதினேழு இருக்குது, இங்கே ஒரு ஏழு இருக்குது. அப்போ பதினோரு, அப்போ கீழே என்ன இருக்குது மீதி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு இருக்குது. அப்போ மறுபடியும் செவன்ட்டி மைனஸ் இங்கே பதினோரு ஏழு எழுபத்தேழு மைனஸ் நாலு பை நாலு போட்டுக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு எழுபத்தி ஏழு நாலால் வகுத்து போட்டிருக்கேன். அப்போ எழுபத்தி ஏழு நாலால் வகுக்கும் பொழுது என்ன ஆகுனா ஏழில் ஒரு நாங்க நான்கு ஒன்று போட்டாச்சு, மீதி மூணு. இங்கே வரும்போது முப்பத்தேழு, ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு, புள்ளி வச்சுட்டு ஜீரோ சேர்த்துனோம்னா என்ன ஆகும் பத்தாயிரம். உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எழுபத்தி ஏழு இருக்குல்லம்மா, பை நாலு போடுறோம். நம்ம இப்படி இப்படிலாம் வகுத்து போட்டுக்கிட்டு நீங்கள் பழகிறது இப்படி அடித்து போட்டு பழகிடணும். இப்போ ஏழு இருக்கு இல்லையா, ஏழில் ஓர் ஏழு ஏழு மீதி மூணு. இங்கே வரும்போது என்ன ஆயிடுது முப்பத்தேழில் ஒம்பத்தேழு சாரி ஒம்பத்தி நா ஓர் நாங்க நான்கு மீதி மூணு. இங்கே வரும்பொழுது முப்பத்தி ஏழில் ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு. அப்போ முப்ப முப்பத்தாறு போக மீதி என்ன இருக்குது முப்பத்தேழில் ஒன்று இருக்குது. அப்போ புள்ளி வச்சுட்டு இங்கே ஜீரோ சேர்த்திக்கிறோம். இப்போ பத்தாயிடுது, பத்தில் இரு நான்கு எட்டு மீதி ரெண்டு, அது கூட ஜீரோ சேர்த்துனோம்னா என்ன ஆயிடுது ஐநாங்க இருபது. அதுதான் இந்த பத்தொம்போது புள்ளி ரெண்டு அஞ்சு சதுர மீட்டர்னு சொல்லி எழுதுகிறோம். ரைட். அப்போ எழுபது மைனஸ் பத்தொம்போது புள்ளி அஞ்சு. அப்போ நம்ம கழிக்கும்போது இப்படி கழிப்போம் இல்லையா, எழுபதுனா எழுபது புள்ளி ஜீரோ போட்டு பத்தொம்போது புள்ளி ரெண்டு அஞ்சு போட்டு கடமை கழித்தோம்னா உனக்கு என்ன ஆகுது ஐம்பது புள்ளி ஏழு அஞ்சு தோராயமாக. அப்போ நம்ம தோராயமாகம்னா ஐம்பது புள்ளி ஏழு அஞ்சுன்னு வச்சுக்குவோம். இங்கே அஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து ஒன்றா சேர்த்தி நீங்கள் கீழ் வகுப்புல ஏழாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. அப்போ அஞ்சுன்னு சொல்லும்போது அஞ்சு அஞ்சில் அஞ்சுக்கு மேலே வரும்பொழுது முன்னாடி இருக்கிற நம்பரோட ஒன்று சேர்த்திக்குவோம். அப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம் ஐம்பது புள்ளி எட்டுன்னு வச்சுக்கலாம். அதனால தான் வந்து அவங்க தோராயமாகன்னு ஒரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டாவது வடிவம் பாருங்க சொல்கிறேன். இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு செவ்வகம், அதெல்லாமே இங்கே ஒரு கால்வட்டம், இங்கே ஒரு கால்வட்டம். அப்போ நம்ம சுற்றளவுனா சுற்றி இருக்கிறத எழுதிக்கிறோம். செவ்வகத்தினுடைய அடுத்து பரப்பளவுனா செவ்வகத்தின் பரப்பளவு கூட்டல் ரெண்டு கால்வட்டங்களின் பரப்பு. இங்கே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல கட் ஆனதுனால என்ன பண்ணுறோம், செவ்வகத்தின் பரப்பளவு வந்து அரை வட்டத்தின் பரப்பளவு கழிச்சோம். இங்கே வந்து ஆட் ஆகிருக்குது, ஃபுல்லாகவே ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். இப்போ முதல்ல கொடுத்ததை நம்ம எழுதலாம். செவ்வகத்தினுடைய நீளம் ஆறு மீட்டர் கொடுத்துருக்குறாங்க, அகலம் வந்து மூணு புள்ளி அஞ்சு தங்க எல்லாம் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. சரியா? சென்டிமீட்டர் போட்டுக்கோங்க, சென்டிமீட்டர். அப்போ செவ்வகத்தினுடைய சுற்றளவு ரெண்டு இன்ட்டு நீளம் கூட்டல் அகலம் அலகுகள். ரெண்டு இன்ட்டு நீளத்துக்கு பதிலாக ஆறு ப்ளஸ் இது என்னது அகலத்துக்கு பதிலாக மூணு புள்ளி அஞ்சு போட்டுடுறோம். ஆறு மூணு ஒம்பது புள்ளி அஞ்சு, ரெண்டால் பெருக்கும்போது பத்தொம்போது சென்டிமீட்டர் சொல்கிறோம். இப்போ கால்வட்டத்தினுடைய ஆரம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கால்வட்டத்தினுடைய ஆரம் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னா, அப்போ இதிலிருந்து இது வரைக்கும் எவ்வளவு இருக்குது? மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். சரி சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து ஆரமே கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ ஒரு வட்டம் முழு வட்டம்னு சொல்லும்போது இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த மாதிரி வந்திருக்கும் இல்லையா? அப்போ அவங்க ஆரமே கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் ஆறு ஈக்குவல் டு என்ன பண்ணிக்கணும், அப்படி வச்சுக்கணும். கால்வட்டத்தினுடைய ஆரம் ஆறு ஈக்குவல் டு மூணு புள்ளி அஞ்சு மீட்டர். கால்வட்டத்தின் சுற்றளவு என்னது? கால் இன்ட்டு டூ பையர். அப்போ வட்டத்தின் சுற்றளவு டூ பையர்னு சொல்லும்போது கால்வட்டத்தின் சுற்றளவு கால் டூ பையர் அலகுகள் போட்டுக்கிறோம். அப்போ ஒன் பை ஃபோர் இன்ட்டு டூக்கு போல் டூ, பைக்கு போல் இருபத்தி ரெண்டு பை ஏழு. மறுபடியும் இங்கே என்ன பண்ணுறோம்? ஆறுக்கு பதிலாக மூணு புள்ளி அஞ்சு. சுருக்கிறது பார்த்தா இரண்டு நாலு, இங்கே ஓர் ரெண்டு ரெண்டு, இந்த ஓ ரெண்டு ரெண்டு, இது பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஓரேழு ஏழு ஐ ஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுன்னா அஞ்சு போடுவோம். த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறனால பாயிண்ட் ஃபைவ் போட்டுடுறோம். அப்போ மீதி மேலே என்ன இருக்குதுன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு மட்டும் இருக்குது. அப்போ நீங்கள் பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு போட்டுட்டு புள்ளி ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சதுனால அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னு போட்டிருக்கிறோம். நம்ம படத்தை பொறுத்தளவுக்கு எத்தனை கால்வட்டம் இருக்குது? ரெண்டு கால்வட்டங்கள் இருக்குது இல்லையா? அதனால் ஒரு கால்வட்டத்தின் சுற்றளவு வந்து அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு சொன்னால் ரெண்டு கால்வட்டங்களின் சுற்றளவு ரெண்டு இன்ட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ அஞ்சு புள்ளி அஞ்சுனா அஞ்சரை நிறுத்தமா, ரெண்டு அஞ்சரை எவ்வளவு? பதினொன்று. இதெல்லாம் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே போட்டுக்கலாம். நீ அஞ்சால் பெருக்கி ஒரு ஸ்தான், ரெண்டால் பெருக்கி ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சு அப்படி போடுறதுனால ஓகே. அப்போ மொத்த வடிவத்தினுடைய சுற்றளவு கேட்கும் பொழுது செவ்வகத்தின் சுற்றளவு ப்ளஸ் இரண்டு கால்வட்டங்களின் சுற்றளவு. நம்ம செவ்வகத்தின் சுற்றளவு பத்தொம்போது சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். இரண்டு கால்வட்டத்துக்கு பதினோரு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிக்கிறோம். ரெண்டையும் கூட்டும் பொழுது உங்களுக்கு முப்பது சென்டிமீட்டர் வந்துடுது. அப்போ பரப்பளவும் நம்ம என்ன பண்ணணும், அதே மாதிரி நீ செவ்வகத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சி கால்வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சி கூட்டணும். அப்போ செவ்வகத்தின் நீளம் ஆறு மீட்டர், அகலம் வந்து மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம், நீளம் பெருக்கல் அகலம், பரப்பளவுன்னு சொல்லும்போது சதுர அலகுகள்னு சொல்லிட்டுறோம். இப்போ பெருக்கிறோம். ஆறு மூணு புள்ளி அஞ்சையும் பெருக்குனா இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ வரும். ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சோம்னா என்ன ஆயிடுது? இருபத்தி ஒரு சதுர சென்டிமீட்டர். அது என்னது? செவ்வகத்தினுடைய பரப்பளவு மட்டும். அடுத்து கால்வட்டத்துக்கு போகிறோம்டா. கால்வட்டத்தினுடைய ஆரம் வந்து மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ பரப்பளவுன்னு சொல்லும் பொழுது வட்டத்தின் பரப்பளவு பையா ஸ்கொயர், கால்வட்டத்தின் பரப்பளவு கால் பையா ஸ்கொயர்டு. ரைட்? எஸ். அப்போ ஒன் பை ஃபோர் இன்ட்டு பைக்குள்ள இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர்னு ஆறு ரெண்டு தடவை பெருக்கணுமா? மூணு புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு புள்ளி அஞ்சு. இங்கே எப்படி சுருக்கிறேன்? இரண்டு நாலு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இங்கே ஓர் ஏழு ஏழு புள்ளி அஞ்சு, ஐஏழு முப்பத்தஞ்சுங்கிறது புள்ளி இருக்கிறதுனால புள்ளி அஞ்சு. இப்போ நம்மக்கிட்ட மேலே என்ன இருக்குது? பதினொன்று இருக்குது, புள்ளி அஞ்சு இருக்குது, மூணு புள்ளி அஞ்சு இருக்குது, கீழே வந்து ரெண்டு மட்டும் இருக்குது. அப்போ இதெல்லாம் முதல்ல இதை பெருக்கிடுறோம். இதை பெருக்கலெல்லாம் நான் சொல்ல சொல்கிறேன், நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க. பதினொன்று அஞ்சு இருக்குன்னா ஐம்பத்தஞ்சு வரும். ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சு அஞ்சு புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு புள்ளி அஞ்சு பை ரெண்டு.
அப்போ ஐம்பத்தஞ்சு மூணு புள்ளி அஞ்சு பெருக்கி வர்ற வழியில் இங்கே ஒரு நம்பர் இங்கே ஒரு நம்பர் இருக்கிறனால ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சா பத்தொம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு. ஆல்ரெடி இருக்கிற ரெண்டு வருதா? நான் இந்த ரெண்டு அடிக்கலை ஏன்னு கேளேன். இப்போ இந்த இரண்டு கால்வட்டங்களின் பரப்பளவுனா இது வந்து ஒரு கால்வட்டத்தின் பரப்பளவு. இரண்டு கால்வட்டங்களின் பரப்பளவுல இந்த ஒரு கால்வட்டத்தின் பரப்பளவு ரெண்டால் பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு பத்தொம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு பை ரெண்டு. இந்த ரெண்டே ரெண்டே ஈஸியாக கேன்சல் பண்ணிட்டு போயிடலாமா? அதனால நான் இங்கே அடிக்காமல் வச்சிட்டேன். அப்போ சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டர். அப்போ பத்தொம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு சதுர சென்டிமீட்டர். அப்போ அந்த வடிவத்தினுடைய மொத்த பரப்பளவு செவ்வகத்தின் பரப்பளவு ப்ளஸ் இரண்டு கால்வட்டங்களின் பரப்பளவு போடுமா? செவ்வகத்துக்கு இருபத்தி ஒன்று, இதுக்கு பத்தொம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நாற்பது புள்ளி ரெண்டு அஞ்சு சதுர சென்டிமீட்டர். எகைன் தோராயமாக போட்டுக்கலாம். அடுத்து உங்களுடைய ரெண்டாவது கணக்கு பாருங்க சொல்கிறேன். இதை பார்த்தோன்னே இந்த ஷேட் பண்ணிக்கிறேன். நிழலிடப்பட்ட பகுதியினுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ இது வந்து ஃபுல்லாக ஒரு சதுரம். ஆனால் அந்த சதுரத்துக்குள்ளே இந்த பகுதி மட்டும் இல்லை. அப்போ மொத்த சதுரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு இந்த பகுதியினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க அதுக்கு என்ன பண்ணுறேன்னா மொத்த பரப்பளவு ச மொத்த சதுரத்தில் இவ்வளவு மட்டும்தான் கலர் அடிச்சிருக்காங்க. அப்போ என்ன எவ்வளோ அடிச்சு அப்போ அடிக்காதது என்னன்னு கேட்டீங்கன்னா மொத்த சதுரத்தினுடைய பரப்பளவு இல்லாமல் இது ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு கால்வட்டங்களாட்டு இருக்கா. அப்போ மொத்த சதுரத்தினுடைய பரப்பளவுலேருந்து இந்த நாலு கால்வட்டங்களுடைய பரப்பளவை கழிச்சிட்டேன்னா உள்ளே இருக்கிறது வரும். படத்தை பார்த்தோன்னே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு டிசைட் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபார்முலாஸ் வருது, கணக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு சதுரத்தின் பரப்பளவு கழித்தல் நான்கு கால்வட்டங்களின் பரப்பளவு. சதுரத்தினுடைய பக்கம் வந்து பத்து சென்டிமீட்டர் கொடுக்கறதுனால பரப்பளவுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். பக்கம் பெருக்கல் பக்கம், பக்கம் பெருக்கல் பக்கம் சதுர அலகுகள் ச அலகுகள் இல்லைன்னா ச ஆண் மட்டும் போட்டுக்கலாம். அப்போ பத்து பெருக்கல் பத்து நூறு சதுர சென்டிமீட்டர் முடிச்சாச்சு. இப்போ நம்ம கால்வட்டத்துக்கு போகலாமா? கால்வட்டத்தினுடைய ஆரம் பத்து பை ரெண்டுங்கிற ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ இதுதானே கால்வட்டம். அப்போ கால்வட்டத்தினுடைய ஆரங்கள் இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும்தான். அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக பத்துன்னு சொன்னால் இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்கும்? அஞ்சு. அதனால் நான் என்ன பண்ணிவிட்டு பத்து பை ரெண்டு அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துட்டேன். அப்போ நான்கு கால்வட்டங்களின் பரப்பளவு ஒரே ஸ்டெப்பில் போட்டேன். அப்போ நாலு பெருக்கல் pi r square by four, அதாவது ஒரு கால்வட்டத்தின் பரப்பளவு pi r square by four போடலாம். மொதல் கணக்கில் ஒன்று பை நாலு இன்ட்டு பையார் ஸ்கொயர்னு போட்டிருந்தேன். எப்படி போட்டாலும் ஓகே தான். இல்லை நீ வந்து ஒரு கால்வட்டத்துக்கு கண்டுபிடிச்சி கடைசியில் அதை நாலால் பெருக்குனாலும் ஓகே. ஸ்டெப்ஸை வந்து ஷார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் ஒரு வட்ட ஒரு கால்வட்டத்துக்கு வந்து pi r square by four, அப்போ நாலு கால்வட்டத்துக்கு நாலு pi r square by four. இப்படி போகிறனால என்ன ஈஸி பார் சொல்கிறேன். இதே இதே அடிச்சு விட்டு வெறும் பையார் ஸ்கொயருக்கு மட்டும் நம்ம வேல்யூ கண்டுபிடிச்சோம்னா ஈஸியாகிடுது இல்லையா? அப்போ பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு வந்து அஞ்சுங்கிறதுனால ஆர் ஸ்கொயர் அஞ்சு பெருக்கல் அஞ்சு. இதில் சுருக்கி போடுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ பெருக்கிடுறேன். இருபத்தி ரெண்டு இது வந்து ஐயஞ்சு இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு பெருக்கணும்னா ஐநூற்றம்பது. ஏழால் வகுக்கும் பொழுது என்ன ஆகுது? ஏது அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஐநூற்றம்பது ஏழால் வகுக்கிறது நீங்கள் ஈஸியாக வகுத்து பழகிக்கணும். இப்படி சொல்கிறேன். இந்த இப்போ இந்த ட வகுத்தல் போட்டு போகாமல் இதை எடுத்துக்கிறோம். ஐம்பத்தஞ்சில் ஏழு ஏழு நாற்பத்தொம்போது போக மீதி ஆறு, இங்கே வரும்போது அறுபது ஆயிடுது. அறுபதில் எட்டு ஏழு ஐம்பத்தாறு, மீதி நாலு, நாற்பதில் ஏழு முப்பத்தி அஞ்சு, அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. சதுர சென்டிமீட்டர் போட்டுக்கலாம், இன்னும் போடலாம். சரியா? அப்போ நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு மறுபடியும் நீ ஃபார்முலா இந்த ஃபார்முலா எழுதுறதுனா ஓகே, சதுரத்தின் பரப்பளவு மைனஸ் நான்கு கால்வட்டங்களின் பரப்பளவு அப்படின்னு எழுதிட்டு வேணால் நூறு மைனஸ் நூறு சதுர சென்டிமீட்டர் கழித்தல் எழுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு. இது என்ன பண்ணுவோம், நூறு போட்டுக்குவோம், எழுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு போட்டுக்குவோம். இங்கேருந்து இப்படி கடமானா என்ன இது அஞ்சு, இங்கே ஒம்பது இருக்குது ஒன்று, இங்கே ஒம்பது இருக்குது ரெண்டு. அப்போ இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு சதுர சென்டிமீட்டர் தோராயமாக. அடுத்து இந்த கணக்கு பாட்டா, இதே உங்களுக்கே தெரியுது. இது வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு அரைவட்டம், அரைவட்டம் ஃபுல்லாக கலர் அடிச்சிருந்தாங்கன்னா நம்ம வாட்டுக்கு டக்குன்னு அரைவட்டத்தினுடைய பரப்பளவு வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த அரைவட்டத்திலேயே உள்ள முக்கோண அளவுக்கு என்ன கண்டுபிடிக்கல, பரப்பளவு சாரி சேடு பண்ணலை. அப்போ மொத்தம் அரைவட்டத்தின் பரப்பளவு வந்து உள்ளே இருக்கிற முக்கோணத்தின் பரப்பளவு கழிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுக்கு நிழலிடப்பட்ட பகுதியினுடைய பரப்பளவு கிடைச்சிரும். இப்போ இந்த அரைவட்டத்தினுடைய ஆரம் கொடுத்துருக்காங்களே, இது இதுலேருந்து இது வரைக்கும் தானே ஏழு சென்டிமீட்டர். அப்போ அதனுடைய பரப்பளவு அரை பை ஆர் ஸ்கொயர், அரை இன்ட்டு பைக்கு பதிலாக அவங்க ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் வச்சுக்கன்னு சொல்லி. ஏன்னா நம்ம முதல்ல இருபத்தி ரெண்டு பை ஏழு வச்சு போட்டோம். இந்த கணக்கில் அவங்களே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கன்ட்டாங்க. அப்போ நம்ம அதை தான் போடணும் இல்லையாம்மா? அப்போ three point one four into R ஸ்கொயர்னா ஏழு பெருக்கல் ஏழு. சுருக்கிறதுக்கு ஓ ரெண்டு ரெண்டு, முதல்ல வந்து ஓ ரெண்டு ரெண்டு மிச்சம் ஒன்று இங்கே வரும்போது பதினொன்றில் ஐ ரெண்டு பத்து, மிச்சம் ஒன்று இங்கே வரும்போது பதினாலில் ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ மேலே ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு, இங்கே ஏழு ஏழு நா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. இது ஃபுல்லாக பெருக்கணும். ஒன்று புள்ளி அஞ்சு ஏழால் பெருக்கி மறுபடியும் ஏழால் பெருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு கிடைக்கும். பை இந்த ரெண்டு போட்டுக்கிறோம். ரெண்டால் வகுத்தோம்னா ஏழு ரெண்டு பதினாலு மிச்சம் ஒன்று. இங்கே வரும்போது பதிமூணில் ஆறு ரெண்டு பன்னெண்டு மிச்சம் ஒன்று. இங்கே ஒன்று வந்தால் பதினெட்டில் ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு மூவி ரெண்டு ஆறு வந்துருச்சு. எதுக்கு? மொத்த அரைவட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சிருச்சு. அப்போ உள்ளே இருக்கிற முக்கோணம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? இந்த முக்கோணத்தினுடைய அடிப்பக்கம் வந்து இங்கே பாருடா, இதுலேருந்து இது வரைக்கும் ஏழுன்னா இதுலேருந்து இது வரைக்கும் என்னது ஏழு. ஆனால் முக்கோ முக்கோணத்தினுடைய அடிப்பக்கம்னா இது ஃபுல்லாக சேர்ந்து, அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஏழு, இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஏழு, ரைட்டா? அதனால அடிப்பக்கம் வந்து என்னது பதினாலு சென்டிமீட்டர். அப்போ உயரம் சொல்லும் பொழுது இது இது ஆக்சுவலாக இப்படி இப்படி போட்டாங்கன்னா டானா மாதிரி போட்டாங்கன்னா இது செங்கோண முக்கோணம். அப்போ செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பளவுக்கு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா அரை பிஹெச். அப்போ அரை பெருக்கல் பின்னா அடிப்பக்கம் பதினாலு பெருக்கல் ஹெச்னா ஹைட் உயரம் ஏழு. அப்போ ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு அடிச்சிருவோமாடா. நான் இப்படி போட்டிருக்கேன், நீங்கள் இப்படி இவ்வளோலாம் போட்டிருக்க வேண்டியதில்லை. ஓ ரெண்டு ரெண்டு பூரா பெருக்கிட்டு வந்துருக்கிறேன். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு ஏழு ஏழு பெருக்கினேன்னு என்ன ஆயிடுது நாற்பத்தி ஒம்பது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? அரைவட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சி வச்சுட்டோம், முக்கோணத்தினுடைய பரப்பளவும் கண்டுபிடிச்சி வச்சுட்டோம். இப்போ இதுலேருந்து இதை கழிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கிடைச்சிடும் இல்லையா? நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு ஈக்குவல் டு அரைவட்டத்தின் பரப்பளவு மைனஸ் முக்கோணத்தின் பரப்பளவு. அப்போ இது எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது மூணுலேருந்து நாற்பத்தி ஒம்பது இந்த சைடில் கழிச்சு காமிச்சிக்கிறேன் பார்த்தீங்களா, இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது மூணு சதுர சென்டிமீட்டர் தோராயமாக. இது அந்த பெருக்கிறது வகுக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏசியாக ஏற்கனவே ஆறு ஏழு வகுப்புகளில் படிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கொஞ்சம் கடகடன்னு வந்துட்டோம்.
அப்போ இதை நம்ம இன்னுமே வந்து இந்த கணக்கில் ஸ்டெப்ஸ் போட்டுட்டோம். இப்போ இந்த கணக்குலாம் பார்த்தோம்னா நான் என்ன பண்ணிட்டேன், முதல் கணக்கில் வந்து ஒரு பகுதி கண்டுபிடிச்சி ஒரு கால்வட்டம் கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு கால்வட்டத்துக்கு கண்டுபிடிச்சேன். ஆனால் இதில் என்ன பண்ணிட்டேன், நான் நாலு கால்வட்டத்துக்குமே டைரெக்டாக ஃபார்முலா போட்டுட்டேன். நீங்கள் அப்படி போடுறதுனால போடலாம், இப்படி போடலாம் போடலாம். பேசிக் இதுதான். பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன, சுற்றளவுக்கு ஃபார்முலா என்ன, அந்த கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தில் என்னென்ன வடிவங்கள் இருக்குது, இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா கணக்கு எளிமையாக இருக்கும். Thank you children.